ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்துல காலைக்கதிர், அதாவது சூரியன் வந்து உதிக்குது. பள்ளிக்கூட மாணவர்கள்லாம் பள்ளிக்கூடம் புறப்படுறாங்க. அதே போல விவசாயம் பண்றவங்க எல்லாம் விவசாயம் பண்ண போறாங்க. ஆனா அந்த ஊர் ஒதுக்க ஒரு பழைய கட்டடம் இருக்கு. அந்த கட்டிடம் அது எஸ்பியோட குடியிருப்புன்னு சொல்லுவாங்க. புதுசா வந்திருக்கும் எஸ்பி வர்ஷா அந்த பழைய கட்டடத்துல தங்கியிருக்காங்க. அது ஒரு மாளிகை மாதிரி இருக்கு. அவங்க பொதுமக்களுக்கு நல்லா அறிஞ்சவங்க. முக்கியம் பாத்தீங்கன்னா பொதுமக்களுடைய இன்ப துன்பங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சாதாரண உடையிலேயே அவங்க வெளில போய் மக்களோட துன்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை உடனே தீர்த்து வைப்பாங்க. அப்படி ஒரு பொது சேவையில மிகவும் ஈடுபாடு உள்ளவங்க. அவரோட துணிச்சலுக்கு அந்த மாவட்டம் முழுவதும் பிரபலமானவர். அதே போல அந்த கிராமத்துல 14 வயது சிறுவன் அர்ஜுன் இருக்கான். அர்ஜுனோட இருந்துதான் இந்த கதை தொடங்குது. அந்த கிராமத்தை சேர்ந்தவன் அவன் 8ஆம் வகுப்பு படிக்கிறான். அது மட்டும் இல்லாம அவனுடைய அப்பா அம்மா சின்ன வயசுலயே ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. இப்ப அவனுடைய தாத்தா பாட்டி தான் அவனை வந்து வளர்த்தாங்க. இப்ப அவங்க தாத்தா பாட்டிக்கு நடக்க கூட முடியாத அளவுக்கு முதிர்வாயிடுச்சு. இப்ப அர்ஜுன் தான் சந்தைக்கு போயிட்டு காய்கறிகளை விற்று அவங்களுக்கு வந்து மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். ஆனா அதே நேரத்துல பள்ளிக்கூடத்தையும் நிறுத்தாம போயிட்டு இருக்கிறான். அர்ஜுனை பார்த்து அந்த கிராமத்துல பல பேரும் அனுதாபப்படுறாங்க. ஆனா அவனோட நிலைய, வாழ்க்கையோட நிலைய யாராலும் மாற்ற முடியல. அர்ஜுன் மிகவும் அமைதியா இருந்தான். அப்பதான் ஒரு நாள் வர்ஷா மேடம் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வராங்க. அர்ஜுன் 8ஆம் வகுப்பு தான் படிச்சிட்டு இருக்கான். வயது 14. அப்பதான் எஸ்பி வர்ஷா மேடம் அந்த பள்ளிக்கூடத்தை மேற்பார்வையிட வராங்க. இப்ப வந்து பார்க்கும்போது அப்ப அர்ஜுன் அவங்க கண்ணில் படுறான். மற்ற குழந்தைகளை விட அவன் கொஞ்சம் வித்தியாசமாவே இருந்தான். அதாவது அவன் காலில் செருப்பு இல்ல, சரியான யூனிஃபார்ம் இல்ல, தலையெல்லாம் கலைஞ்சிருக்கு. ஒரு நிமிடம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்பதான் அங்குள்ள டீச்சர், அதாவது அந்த பள்ளிக்கூடத்து ஆசிரியர் வந்து இந்த பையன் நல்லா படிப்பான், அது மட்டும் இல்லாம எல்லா குழந்தைகளை விட நல்லாவே படிப்பான் அப்படின்னு அந்த பையனை பத்தி எடுத்து சொல்றாங்க. இப்ப அர்ஜுனையும் கூப்பிடுறாங்க. இப்ப அர்ஜுனும் அங்க வரான். இப்ப அவனிடம் கணிதம், அறிவியல் அப்படின்னு பல விதமான கேள்வியும் கேட்கறாங்க. இப்ப எல்லா கேள்விக்குமே கடகடன்னு பதில் சொல்றான். இதை கேட்டு இவங்க ஆச்சரியப்படுறாங்க. இப்ப இவன் சாதாரணமானவன்ல, எல்லாத்த விட கொஞ்சம் வித்தியாசமானவன் அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிறான். மறுநாள் அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க. இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிற அர்ஜுனுக்கு இனி அவனுக்கு அனைத்து விதமான செலவுகளையும் அரசே செலவிடப்படும் அப்படின்னும், அதற்கான செலவை காவல் நிலையத்திலிருந்து வழங்கப்படும் அப்படின்னும் அவங்க எழுதியிருக்காங்க. இதை கேட்டு அனைவருக்குமே ஆச்சரியம். இந்த செய்தி அந்த ஊர் முழுவதும் பரவுது. இப்ப எஸ்பி வர்ஷாவுடைய தனிப்பட்ட மாணவன் அப்படின்னும் அந்த ஊர் முழுவதும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப வர்ஷாவும் மெதுவா அவனுடைய கிராமத்துக்கு போயிட்டு அர்ஜுனோட எஸ்பி பங்களா வீட்டில இருந்து அவனுக்கு உணவு போவும், அதே போல அவளுடைய தோட்டத்துல உதவி செய்யறான். அர்ஜுனோட மென்மையான குணம் அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருது. அந்த 14 வயது சிறுவனுக்கு எப்படிப்பட்ட தைரியம் இருக்கு அப்படின்றத அவ கொஞ்சம் கொஞ்சமா கவனிக்க ஆரம்பிக்கிறா. அதாவது அது மிகப்பெரிய அதிகாரிகள்ட்ட கூட இவ்வளவு பெரிய தைரியம் இருக்காது. அவ்வளவு தைரியமும் அவ்வளவு கூர்மையான மூளை இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுறா. ஒரு நாள் இரவு மழை பெஞ்சிட்டு இருக்கு. வர்ஷா வீட்டுல அர்ஜுன் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கான். எஸ்பி மேடம் காஃபி குடிச்சிட்டு ஜன்னலுக்கு வெளியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அர்ஜுனோட கேக்குறாங்க, அர்ஜுன் நீ எதுக்காவது பயப்படியா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. அப்ப அர்ஜுனும், நான் எதுக்கு மேடம் பயப்படணும், என்னை பத்தி எனக்கு தெரியும், நான் யாருக்காகவும் எதுக்காகவும் தப்பு செய்யலைன்னா பயப்படவே தேவையில்லை அப்படின்னு அவன் சொல்றான். அப்பதான் வர்ஷாவும் சொல்றா, அர்ஜுன் நீ யாருன்னு தெரியுமா, உனக்குள்ள உள்ள இந்த திறமை பத்தி உனக்கு தெரியுமா அப்படின்னு அவ கேட்கிறா. அப்ப அர்ஜுனும் சிரிக்கிறான். இப்ப நீ சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னும் அவ சொல்றா. உலகத்துல யாராலும் செய்ய முடியாத ஒரு சில விஷயத்த உன்னால பண்ண முடியும் அப்படின்னும் அவ சொல்றா. அப்பதான் மொத்த மாவட்டத்தையும் உழுக்கிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அதுதான் நடுஇரவுல அந்த மாவட்டத்துல 4-5 திருடர்கள் திருட வராங்க. இந்த செய்தி அர்ஜுனுக்கு தெரியுது. உடனடியா அர்ஜுனும் வர்ஷாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்றான். வர்ஷாவும் கிளம்புறா, அர்ஜுனும் கூடவே போறான். இப்ப அந்த திருடர்களை துப்பாக்கி முனையில பிடிக்கிறாங்க. அப்ப சுடும்போது ஒரு திருடன் தாக்கிட்டு ஓடுறான். இப்ப திரும்பவும் வர்ஷா அவனை துப்பாக்கி சுடுறாங்க. அந்த நேரத்துல அர்ஜுனோட கால்ல குண்டு பட்டுருது. இப்ப அனைத்து திருடர்களையும் பிடிச்சிடுறாங்க. ஆனா அதே நேரத்துல அர்ஜுனோட கால்ல குண்டு ஆழமா போயிடுது. குண்டு பட்டத்தால அவன் நடக்க முடியாம போகுது. உடனடியா அவனை ஹாஸ்பிட்டல் சேர்க்கிறாங்க. அந்த ஊர் மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியா இருக்கு. ஊர் மக்கள் எல்லாருமே அந்த ஹாஸ்பிட்டல்ல குவிஞ்சிடுறாங்க. இப்ப வர்ஷா அவன் பக்கத்திலேயே வந்து உட்கார்ந்துருக்காங்க. இப்ப இதெல்லாம் பார்த்து மருத்துவர்களும் மக்களும் ஆச்சரியப்படுறாங்க. இவ்வளவு பெரிய அதிகாரி ஒரு சாதாரண பையனை இப்படி கவனிக்கிறாங்களா அப்படின்னு எல்லோருக்குமே ஆச்சரியம் தாங்க முடியல. இதுதான் மக்களுக்கு ஒரு திருப்புமுனையா அமையுது. அதாவது இங்குதான் சந்தேகங்களும் ஊகங்களும் தொடங்குது. எஸ்பி மேடத்துக்கு அந்த பையன் மேல ஒரு பற்று இருக்கு அப்படின்னும் பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்கு ஏன் இவ்வளவு அக்கறை அப்படின்னும் கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. யாருக்கும் தெரியாது இந்த இணைப்பு திருமணம் வரலையும் போய் நிற்கும் அப்படின்னு. இப்பதான் வர்ஷா ஒரு முடிவு இருக்கிறாங்க. இது ஒரு வரம்பு மீறி போகுது அப்படின்றத அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்பவும் அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்ப வர்ஷா அர்ஜுன் பக்கத்துல வர்ஷா வந்து உட்கார்றாங்க. அப்பதான் அவனு சொல்றான், முழங்கால இருந்த குண்டை எடுத்துட்டாங்க அப்படின்னும் அவன் சொல்றான். உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல, ஆனா நடக்கிறதுல சில மாதங்கள் சிரமமா இருக்கு அப்படின்னும் அவன் சொல்றான். ஆனா அவ கண்களிலிருந்து கண்ணீர் வருது. அவனுடைய வாழ்க்கையில 4-5 மாசம் நடக்க முடியாம போகும் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதே போல நடக்கிறதுக்காக ரொம்ப சிரமப்படுறான். இப்ப அனைத்து விதமான உதவிகளையும் வர்ஷாவே அவனுக்கு செய்யறாங்க. ஏன்னா வர்ஷாவும் இதே நிலையில இருந்து வந்தவங்க தான். அதாவது வர்ஷா ஒரு அனாதை தான். அதாவது சின்ன வயசுலயே அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு ஒரு அனாதை இல்லத்துல வர்ஷாவை சேர்க்கிறாங்க. அதாவது 3 வயசுலயே வர்ஷா அனாதை இல்லத்துல சேர்க்கிறாங்க. இப்ப அனாதை இல்லத்துல சரியான படிப்பு இல்ல, சரியான வசதி இல்ல. ஆனா அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவங்க வளர்ந்து ஒரு எஸ்பி ஆகுறாங்க. அதுக்கு பிறகுதான் படிச்சு ஐபிஎஸ் ஆகி ஒரு அதிகாரி ஆகுறாரு. இந்த நேரத்தில் தான் அர்ஜுனோட தைரியத்தை பார்த்து அவங்களோட வெற்றிடத்தை அது நிரப்புது. அவரது ஒவ்வொரு வார்த்தையும் வர்ஷாவை ஆழமா தொடுது. இப்ப அர்ஜுனு மயக்கத்திலும் தெளிகிறான். முதல்ல பார்த்தது வர்ஷாவை தான். அப்ப அவன் கேட்கறான், மேடம் நீங்க பயந்துட்டீங்களா அப்படின்னும் அவன் கேட்கறான். உடனே உன்னை பத்தி தான் எல்லா கவலையும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப வர்ஷா அவங்க டியூட்டியில மும்மரமா இருக்கிறாங்க. அதே நேரத்துல கொஞ்சம் கொஞ்சமா அர்ஜுனுக்கு கால சரியாகுது. இந்த நேரத்துல தான் மீண்டும் பள்ளிக்கூடத்துக்கு அவன் போக ஆரம்பிக்கிறான். நல்லபடியா படிக்கிறான். இப்ப முன்பை விட அர்ஜுன் ரொம்ப அழகா இருக்கான். கிராம மக்களுடைய பார்வை முழுவதும் அர்ஜுன் மேலதான் இருக்கு. ஏன்னா அவருடைய நடவடிக்கையிலிருந்து மொத்த வாழ்க்கையும் மாறி இருக்கு. இப்ப வர்ஷா கூட எப்பொழுதுமே ஒன்னா இருக்கிறது, ஒன்னா பழகிறத பார்த்து அந்த ஊர் மக்களிடையே பெரிய சந்தேகத்தை ஏற்படுது. ஒரு நாள் உட்கார்ந்து வர்ஷா அர்ஜுனிடம் கேட்கிறா, இந்த நாட்டுக்காக பெரிய காரியத்தை உன்னோட ஒப்படைச்சா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. வர்ஷா கேட்கறாங்க. இப்ப மக்களுக்கு 100% நல்லதா இருந்தா கண்டிப்பா நான் அதை முழுமையா நானே செய்வேன் அப்படின்னும் யார்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னும் அவன் சொல்றான். இந்த நேரத்தில் தான் கிராம மக்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு நிகழ்வு அங்க நடக்குது. அதாவது எஸ்பி ஒரு பெரிய மீட்டிங் போறாங்க. அந்த மீட்டிங்ல பல அதிகாரிகளும் உட்கார்ந்துருக்காங்க. அதே நேரத்துல பத்திரிகையாளர் வந்திருக்காங்க. இப்ப அந்த மேடையில அர்ஜுனும் உட்கார்ந்துருக்கான். இப்ப அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு கடினமான ஒரு முடிவெடுத்திருக்கிறேன். இந்த முடிவு பல பேருக்கு அதிர்ச்சி தரும், இருந்தாலும் இது ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதாவது நான் அர்ஜுனை திருமணம் பண்ண போறேன் அப்படின்னும், அர்ஜுனோட மனைவியா நான் மாற போறேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு அங்க ஒரே அமைதி, எல்லோருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. இப்ப பத்திரிகையாளர்கள்லாம் கேள்விகளை எழுப்புறாங்க. அதாவது அர்ஜுன் ரொம்ப சிறியவன், அவனை இப்படி கல்யாணம் பண்ணணும்னு சொல்றீங்களே, எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு கேட்கறாங்க. அதிகாரிகளும் குழப்பத்துல இருக்காங்க. இப்பதான் வர்ஷா சொல்றா, அர்ஜுனுக்கு தற்போது திருமண வயது எட்டல, அவனுடைய திருமண வயது எட்டும் போது கண்டிப்பா நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டு ஒரே அமைதியாவது, நான் அந்த சட்டத்தை பின்பற்றுவோம் அப்படின்னும், அவருக்கு எப்ப 18 வயசு ஆகுதோ அப்ப நான் திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இந்த செய்தி மாநிலம் முழுவதும் பரவுது. இப்ப ஊடகங்கள்ல இந்த செய்தி தலைப்பு செய்தியா வருது. குழந்தை பருவ திருமண கதையை பகிர்ந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது மிகப்பெரிய மோசடி அப்படின்னும் பல பேரும் பல விதமா வெளியிடுறாங்க, செய்தியை வெளியிடுறாங்க. இப்ப இந்த செய்தி டிஜிபி வரலையும் போது டிஜிபி உடனடியா வர்ஷாவிடம் கேட்கறாங்க. அப்ப வர்ஷா சொல்றாங்க, இல்ல சார், அர்ஜுனுக்கு தற்போது அந்த வயது இல்லை, ஆனா அவனுக்கு 18 வயசு ஆகும்போது கண்டிப்பா நான் அவனை திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மேலும் வர்ஷா சொல்றாங்க, நான் சட்டத்தை மீறல, ஆனா சட்டப்படி அவனுக்கு திருமண வயது எட்டும் போது கண்டிப்பா திருமணம் நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்துது. அந்த மாநிலம் ஒரு சிறப்பு குழுவை அமைச்சு விசாரிக்க சொல்லுது. இப்ப வர்ஷா அந்த குழு சந்திக்குது. நீண்ட விவாதத்துக்கு பிறகு வர்ஷா எந்த சட்டத்தையும் மீறல அப்படின்னும், ஆனா அவ சட்டத்துக்கு உட்பட்டு தான் எல்லா முடிவும் எடுத்திருக்காங்க அப்படின்னும், அதே நேரத்துல அவனுக்கு 18 வயசு முடிஞ்ச பிறகுதான் அவங்க திருமணம் செய்ய போறாங்க அப்படின்னும் அறிக்கையில அவங்களுக்கு எந்த பாதகமும் இல்லாம வருது. அதே நேரத்துல இது காவல் நிர்வாகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் அதிகாரிகள் எல்லாமே பேசுறாங்க. பிறகு அர்ஜுனையும் ரகசியமா விசாரிக்கிறாங்க. அப்ப அர்ஜுனுடைய ஒவ்வொரு பதிலையும் கேட்டு அந்த அதிகாரிகளே ஆச்சரியப்படுறாங்க. ஏன்னா அர்ஜுனுக்கு தனக்குத்தானே முடிவெடுக்கும் திறன் கொண்ட அத்தனை தகுதியிலும் இருக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரங்களில் அவருடைய முதிர்ச்சியை கண்டு ஆச்சரியப்படுறாங்க. இப்பதான் கேட்கறாங்க, எஸ்பி வர்ஷா உன்னை மிரட்டினாங்களா, உன்னை மிரட்டி தான் திருமணத்துக்கு பணிய வைக்கிறாங்களா அப்படின்னும் அவங்க வந்து கேள்வி கேட்கறாங்க. ஆனா ஒவ்வொரு கேள்விக்கும் நேரடியாகவும் நேர்மையாகவும் பதில் சொல்றான். இப்ப அறிக்கை வெளியே வருது. இது எந்த விதிமீறலும் கண்டறியப்படல அப்படின்னும், அவங்க மேல எந்த தவறு இல்லை அப்படின்னும் அறிக்கை வருது. இப்ப அர்ஜுனுடைய வாழ்க்கை மொத்தமா மாறுது. இப்ப ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு அவனுக்கு ஆன்லைன் கிளாஸ் நடத்தப்படுது, எடுக்கப்படுது, தனி ஆசிரியர்கள் நியமிக்கப்படுறாங்க. அர்ஜுனுக்கு ஒரு சிறப்பறையும் அமைக்கப்படுது. அவனுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செஞ்சு தரப்படுது. மிகப்பெரிய ஒரு முடிவெடுத்து அவனிடம் வர்ஷா பேசுறா. அதாவது நீ சாதாரணமா இல்ல, நீ வந்து இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒன்று நிரூபிச்சு காட்டணும் அப்படின்னும், அனைத்து ஏழைகளுக்கும் கல்வி கற்க தேவையான அடிப்படை வசதியை கட்டமைக்கப்படணும் அப்படின்னும் வர்ஷா வேண்டுகோள் விடுக்கிறா. இந்த நேரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை ரெண்டு பேரும் சேர்ந்து நிறுவுறாங்க. அதாவது அந்த அமைப்பு இந்தியாவில் எந்த ஒரு ஏழையுமே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னும் அவங்க முடிவெடுத்து செயல்படுத்துறாங்க. ஒரு அமைப்பை உருவாக்கி மிகப்பெரிய தொகையை சேர்க்கிறாங்க. இப்ப அந்த அமைப்பு 1000க்கும் மேற்பட்ட கட்டடங்களை கட்டி முடிக்குது. ஏழை எளிய குழந்தைகளுக்கு இலவசமாவே கல்வியை போதிக்கிறாங்க. இது இந்தியா முழுவதும் பரவலா இருக்கு. பொது சேவையில முழுசா தன்னை ஈடுபடுத்திக்கிறான் அர்ஜுனும். இப்ப அர்ஜுனுக்கு 18 வயசு ஆக போகுது.
இந்த செய்தி அங்கங்க பரபரப்பா பேசப்படுது. இந்த நேரத்தில் தான் அந்த ஊரோட தலைவர் உடனடியாக புகார் அளிக்கிறாரு. அதாவது ஒரு மிகப்பெரிய அழுத்தத்துல தான் அர்ஜுனை வர்ஷா திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு புகார் செய்யறாரு. இந்த நேரத்துல அந்த குழுவும் விசாரிக்குது. இப்ப அர்ஜுனும் மனதளவுல அவனுக்கு முடிவெடுக்கும் திறன் இருக்கு அப்படின்னும், அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுக்கு மேல அவரவர் விருப்பம் அப்படின்னும் அந்த அமைப்பு சொல்லிடுது. அந்த அரசாரா நிறுவனத்திலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொண்டு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறாங்க. காலம் கிடக்குது. மொத்த கிராமமும் மொத்த மாவட்டமும் அர்ஜுனை ஒரு விசித்திரமான மாணவனா பாக்குது. அதே போல கிராமங்களில் சுயதொழில் செய்வது எப்படி அப்படின்னா பல குழு அமைக்கப்பட்டு ஆங்காங்கே பெண்களுக்கு சுயதொழிலையும் கற்றுத்தந்து அதன் மூலயமா எப்படி தொழில் நடத்த வேண்டும் அப்படின்னு கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் அவங்களே அவங்க கையை ஊன்றி உழைக்கணும். அது மட்டும் இல்லாம நாட்டில் அரசியல் முதற்கொண்டு எப்படி நடக்குதுன்றதை எல்லா மக்களுக்கும் தெளிவாக எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதற்கிடையே தான் அர்ஜுனுக்கு 18 வயசு ஆகுது. இப்ப திரும்பவும் இந்த பிரச்சனை தலையெடுக்குது. ஊடகங்களும் முக்கியமான அதிகாரிகளும் வர்ஷா நீ இதை செய்யதான் போறியா, எந்த ஒரு மாற்றமும் இல்லையா அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. ஆமா கண்டிப்பா நான் அர்ஜுனை திருமணம் செஞ்சுப்பேன் அப்படின்னும் அவங்களும் சொல்றாங்க. இப்ப வர்ஷாவை ஒரு மூடிய அறையில விசாரிக்கிறாங்க. அதாவது வர்ஷா அர்ஜுனுக்கு 18 வயசு நிரம்பி இருந்தாலும் பொதுமக்களிடையே வயது வித்தியாசத்தை வச்சு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், இது பிரச்சனையா வெடிக்கும், அதனால நீ கண்டிப்பா பதவிக்கும் ஆபத்து ஏற்படும் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்பதான் வர்ஷா சரி சார், நான் ஒரு வருஷத்துக்கு இந்த பதவியிலேருந்து விலகி இருக்கேன், விடுப்பு எடுக்கிறேன், ஒரு வருஷம் கழிச்சு தான் திரும்பவும் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப அதிகாரிகளும் எதுவும் பண்ண முடியாம விலகிடுறாங்க. இப்ப அர்ஜுனுக்கும் 18 வயசு நிரம்புது. மிகப்பெரிய ஒரு நிறுவனத்துக்கு அர்ஜுன் இயக்குனரா மாறி பொது சேவை செய்யறாரு. மாநில உள்துறை செயலாளர், மகளிர் ஆணையம், காவல் அதிகாரி அப்படின்னு முக்கியமான அதிகாரி எல்லாம் உட்கார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இது உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கலாம், இது பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கலாம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. வர்ஷாவும் கடினமான முடிவெடுத்து அவர் சொல்றா, ஏற்றுக்கொள்றதுக்கு கடினமா இருந்தாலும் சட்டப்பூர்வமா இதை செய்யறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பிறகு ஒரு அதிகாரி சொல்றாங்க, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் ஒரு அதிகாரமும் உங்களுக்கு இருக்கு, அதே நேரத்தில் நீங்க திருமணம் செஞ்ச ஒரு வருஷத்துக்கு பிறகு அரசாங்க வேலையில இருக்கலாம், அது வரலையும் நீங்க இல்லாம இருக்கிறது நல்லது அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இது செய்வதன் மூலம் மக்களிடையே மிகப்பெரிய தாக்கம் இருக்காது அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. இப்ப 18 வயசு நிரம்பிச்சு. இப்ப வர்ஷா அவரோட பையிலிருந்து ஒரு மோதிரத்தை எடுத்து அர்ஜுனிடம் கொடுக்குறா. இப்ப அவங்க பதிவு திருமணம் செய்யறாங்க. ஒரு அரசாங்க கட்டடத்துல 2 பேர் சாட்சிகளோட அங்க திருமணம் செய்யறாங்க. வர்ஷாவும் அர்ஜுனும் தற்போது கணவன் மனைவிகள். முக்கியம் பாத்தீங்கன்னா சட்டப்பூர்வமா சமூக ரீதியா அவங்க எடுத்த மிகப்பெரிய ஒரு முடிவு தொலைக்காட்சிகளையும் சமூக ஊடகங்களையும் ஒளிபரப்ப ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த முறை குரல் அனைத்தும் மாறுது. அதாவது அர்ஜுனுக்கு 18 வயசு நிரம்பியதால எல்லோருமே சட்டப்பூர்வமா தான் திருமணம் செஞ்சிருக்காங்க, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் பல பேர் சொன்னாலும் பல பேர் பல விதமா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதாவது வயது வித்தியாசம் இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னும் பல பேர் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த உறவு நிலைக்காது அப்படின்னும் பல விதமா பேசுறாங்க. வர்ஷா ஒரு வருடம் விடுப்பெடுக்கிறாங்க. ஒரு வருடம் முழு நேரம் விடுப்பெடுத்துட்டு பொதுநல சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப அவங்க 2 பேருமே சேர்ந்து பீகார், ஜார்க்கண்ட் இது போன்ற ஏழை மக்கள் நிரம்பிய மாநிலங்களை இனி ஒரு மக்கள் கூட ஏழை இருக்கக்கூடாது அப்படின்னு ஏழை குழந்தைகளுக்கு கல்வி போதிக்கவும் அதுக்குண்டான உதவி செய்யவும் ஏற்பாடு செய்யறாங்க.